பாடல் எண் முன்னூத்தி நாற்பது அரி அயன் அறியாதவர் வடுகூர் திருப்புகள் ராகம் யமுனா கல்யாணி தாளம் ஆதி

아굴바 i going பெருமா பெ பாடல் எண் முன்னூத்தி நாற்பது அரி அயன் அறியாதவர் திருப்புகள் பைரவர் பூசித்த வடுகூர் தற்பொழுது திருவாண்டார் கோயில் என வழங்கப்படுகிறது பாண்டிச்சேரியிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் திருவடுகூர் நாதர் வடுவகிர்கண்ணி அம்மை சம்பந்தரின் தேவாரப்பாடல் உடையது அறுமுக பெருமான் பனிரு கரங்களுடன் இருபுறம் தேவியருடன் மயில் மீது அமர்ந்த திருக்கோலம் அரி அயன் அறியாதவர் எரி புறம் அது புக நகையேவிய நாதர் திருமாலாலும் பிரம்மனாலும் காண முடியாதவர் நெருப்பு புறம் மூன்றிலும் புகும்படி தமது சிரிப்பை ஏவிய தலைவர் புறம் மூன்றையும் சிரித்தீர்த்த தலைவர் என்றபடி அவிர் சடை மிசையோர் வனிதையர் பதி சீர் அழலையும் மழு நேர் பிடி நாதர் விளங்கும் சடை மீது ஒரு மாது கங்கையை கொண்டவர் பதி கடவுள் அல்லது கங்கையா மாதின் பதி தலைவர் காய்ந்து வந்த நெருப்பையும் மழு ஆயுதத்தையும் நேராக கையில் ஏந்தியுள்ள தலைவர் வரைமகள் ஒரு கூருடையவர் மதநாகமும் விழ விழியேவிய நாதர் மலைமகள் பார்வதியை ஒரு பாகத்தில் உடையவர் மன்மதனுடைய உடலும் எரிபட்டு விழ கண்ணினின்றும் தீயை செலுத்தின தலைவர் மணமகிழ் குமரா என உனது இருதாள் மலரடி அருள்வாயே மணமகிழும் குமரனே என்று உன்னுடைய இரண்டு தாளாகிய மரற்பாதங்களை தொழும்படியாக அருள் புரிவாயாக அறுவரை இரு கூறிட ஒரு மயில் மேல் அவனியை வளமாய் வருவோனே அருமை வாய்ந்த கிரௌஞ்சகிரி இரண்டு கூறாக பிளவுபடும்படி செய்து ஒப்பற்ற மயில் மேலே ஏறி உலகை வளமாக வந்தவனே அமரர்கள் இகல் நீடு அசுரர்கள் சிறமேல் அயில்தனை விசையாய் விடுவோனே தேவர்களோடு பகவி பூண்டிருந்த பெரிய அசுரர்களின் தலைகள் மீது வேலாயுதத்தை வேகத்தோடு செலுத்தினவனே வரிசையோடு ஒரு தினை தரு வனமே மருவி ஓர் குரமாது அணை வேடா வரிசையோடு நல்ல நிலையிலே ஒப்பற்ற சிறந்த தினை தரு வனமே தெனை வளரும் காட்டுக்குச் சென்று ஒப்பற்ற குறப்பெண் வள்ளியை அணைந்த வேடனே மலைகளில் மகிழ்வாய் மறுவி நல்வடுகூர் வரு தவ முனிவோர் பெருமாளே மலையிடங்களிலே பிரீதி கொண்டவனே மனம் பொருந்தி நல்ல வடுகூர் என்னும் தளத்திலே வருகின்ற முனிவர்களின் பெருமாளே மனமகிழும் குமரனே என்று உன்னுடைய இரண்டு தாளாகிய மலர்ப்பாதங்களை தொழும்படியாக அருள் புரிவாயாக நான் இல்லை என்று ஒரு தத்துவத்திற்கு போனவர்களும் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருள் உங்களை தெரிவி பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பார்த்துட்டுக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம்